இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கோவில் என்று சொன்னால் அது திருவரங்கத்தை குறிப்பது போல நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஆறு விண்ணகரங்கள் உள்ளன. விண்ணகரம் அப்படின்னா விண் நகரம், அதாவது விண் என்பது இந்த இடத்துல வைகுந்தத்தை குறிக்கும். வைகுந்தத்தை போன்று பெருமாள் இருக்கின்ற இடம் விண்ணகரம் எனப்படும். இப்போ அந்த ஆறு விண்ணகரங்களிலே வேறு அடைமொழி எதுவும் கொடுக்காமல் விண்ணகர் என்று மட்டுமே சொன்னால் அது ஒப்பிலியப்பன் கோவிலைத்தான் குறிக்கும். இதை தவிர உள்ள மற்ற ஐந்து விண்ணகரங்களை குறிப்பிடும்போது அந்த க்ஷேத்திரத்தினுடைய முழு பெயரையும் முழுதாக சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு இதே மாதிரி சகஸ்ரநாமம் என்று சொன்னாலே விஷ்ணு சகஸ்ரநாமம் தான். வேறு ஏதாவது சகஸ்ரநாமத்தை நாம் சொல்ல வேண்டும் என்றால் லலிதா சகஸ்ரநாமம், நிருசிம்ம சகஸ்ரநாமம், இப்படி கூட இன்னொரு வார்த்தை சேர்த்து சொல்ல வேண்டும். அதே போல் ThiruviNNagar என்றால் அது ஒப்பிலியப்பன் கோவிலை குறிக்கும். மற்ற விண்ணகரங்களை குறிப்பிடும் பொழுது நந்திபுர விண்ணகரம், காழிச்சீராம விண்ணகரம், வைகுந்த விண்ணகரம், அரிமேய விண்ணகரம் அல்லது பரமேஸ்வர விண்ணகரம் என்று அந்த இன்னொரு வார்த்தையும் சேர்த்து சொல்ல வேண்டும்.